அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கிளிக் ப சொல்லிடுங்க கமெண்ட் பாக்ஸில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை நம்ம பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். ஆனாலும் நம்ம நினைத்ததை அடையணும், அதாவது நினைத்த வேலைக்கு போகணும், நினைத்த படிப்பை படிக்கணும், நல்ல ஒரு இடத்துல நம்மளுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் சில பேருக்கு எல்லாமே தடையாகவே இருக்கும். அப்படி உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தடையாகவே இருக்குது. அதிலிருந்து எப்படி விடுபட முடி முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உரையாடும் போது யோசித்து உரையாட வேண்டும், அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை தரத்தை விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. பணிகளை சாமர்த்தியமாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். எனவே அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகளை சமாளிக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. சளி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உற்சாகமானதாக இருக்காது. பணியில் உங்களது செயல்திறன் வெளிப்படுத்த தவறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறிது கடுமையாக நடந்து கொள்வீர்கள். துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தோல் எரிச்சல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காணும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நேர்மறையான எண்ணம் கொண்டிருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழலில் உங்களுடைய முயற்சிகள் சிறந்த பலனை கொடுக்கும். உங்களுடைய பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆற்றல் உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் விரைவில் கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. வங்கியில் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று அமைதியும் திருப்தியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது தனி திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரத்தை செலவு செய்வீர்கள். துணையை உங்கள் நண்பர் வீட்டிற்கு அழைத்து செல்வீர்கள். இது இருவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். அதிக பணம் சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியம் காணப்படுகிறது. இன்று ஆற்றல் அதிகமாக காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. நேர்மறையான முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் அனுசரணை காணப்படும். பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். இதனால் உங்களிடம் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மன திருப்தி காரணமாக நீங்கள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் பணத்தை சேமிக்க இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். தைரியம் மற்றும் உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைகிறது. செயல்களை முடிப்பதில் சில தடைகள் காணப்படலாம். சில வசதிகளை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியில் சில தவறுகளை செய்ய நேரிடலாம். கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை சில குடும்ப பிரச்சனைகள் காரணமாக துணையுடன் நல்லிணக்கம் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப செலவுகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்வீர்கள். அவருக்கு வயிற்று உபாதை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை எளிதாக மேற்கொள்வதை நீங்கள் கடினமாக உணர்வீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி காணலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை காரணமாக வருத்தமாக இருப்பீர்கள். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். உங்களது பணி வளர்ச்சியை பாதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமான உறவை பராமரிக்க துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். பண பிரச்சனைகள் காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டையில் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகள் மேற்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகளில் பல மடங்கு மகிழ்ச்சியை காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். முறையாக திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக இலக்கை அடையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கின் காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதும் இன்று நாள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. இன்று வழக்கமான செயல்களை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். உரையாடுவதற்கு முன் நன்கு யோசித்து உரையாட வேண்டும். பிரார்த்தனை உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை உங்கள் துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல்நலத்திற்காக திடீர் செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சலால் ஏற்படுவதால் வாய்ப்பு உள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணமடையலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்பு காரணமாக பதட்டம் இருக்கலாம். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே இன்றைய பணிகளை அமைதியாக மேற்கொள்வது நல்லது. பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் காரணமாக நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். இன்று சூழ்நிலை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சராசரியாக காணப்படும். சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தெளிவான மனநிலை காரணமாக பணிகளை திறமையாக முடிப்பீர்கள். இன்று அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் சக பணியாளர்களை விட முன்னிலையில் இருப்பீர்கள். வேலை தொடர்பாக சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக இருப்பீர்கள். நட்பான உரையாடல் மூலமாக நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். பயன் தரக்கூடிய நல்ல முதலீட்டு திட்டங்களை பங்கு கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள சிறந்த நாளாக அமைகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களுடைய நல்ல ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறை வரக்கூடிய இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்வுகளை நேர்மறையோடு பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்களது உறவில் இன்று அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை வ வளர்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு ஆற்றல் உயர்ந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் உங்களுடைய ஆரோக்கியம் நிறைந்து காணப்படுகிறது. நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.